எல்லாருக்கும் வணக்கம். பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் கூட ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிக்க முயற்சி பண்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா கஷ்டத்தையும் ஒரே ஒரு ரகசியம் தீர்த்து வச்சிடும்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆமாங்க, பகவத்கீதையில இருந்து அப்படி ஒரு ஆழமான விஷயத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, ஆனா இது நமக்கும் சேர்த்துதான். அவர் சொல்றாரு, நான் உனக்கு ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு ஞானத்தை தரப்போறேன். இதை நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த உலக வாழ்க்கையோட எல்லா துக்கத்துல இருந்தும் நீ வெளியே வந்துடுவ அப்படின்னு. நினைச்சு பாருங்க, துக்கத்துல இருந்து முழுமையான விடுதலை. சரி, அப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வா இருக்கிற அந்த அறிவு அப்படி என்னதான், அது ஏன் அவ்வளவு ஸ்பெஷல்? இப்ப பாருங்க, நம்ம கிட்ட ரெண்டு விதமான அறிவு இருக்கு. ஒன்னு இந்த உலகத்தை பத்தின அறிவு. இன்னைக்கு ஒன்னு சரியா இருக்கும், நாளைக்கு அது தப்பாயிடும். அது மாறிக்கிட்டே இருக்கும், முழுமையான திருப்தியும் தராது. ஆனா கீதை சொல்ற இந்த தெய்வீக ஞானம் அப்படி இல்ல, அது நிரந்தரமானது. அது கிடைச்சிட்டா நமக்கு ஒரு முழுமையான நிறைவு கிடைச்சிடும். ஏன் இந்த ஞானம் இவ்ளோ பவர்ஃபுல் தெரியுமா? ஏன்னா இது பிரச்சனையோட மேலோட்டமான காரணத்தை சரி பண்ணல, அதோட ஆணி வேறைய புடுங்கி எரிஞ்சிருது. அப்படி இருக்கும்போது சந்தோஷமான வாழ்க்கை தானா அமையும் தானே. இங்க நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வரும். இவ்ளோ பெரிய விஷயம்னா அப்புறம் ஏன் இதை ஒரு ரகசியம்னு சொல்லணும்? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டியதானே?
பாருங்க, கீதையில ரகசியம்னு சொன்னா அது யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல. விஷயம் என்னன்னா, இது ஒரு கணக்கு ஃபார்முலா மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அப்படியே கொடுத்துட முடியாது. இது ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பயணத்துல தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ பணம்ங்கிற வார்த்தையே எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பையனுக்கு பணம்னா சாக்லேட் வாங்கலான்னு தெரியும். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு அது ஃபீஸ் கட்ட உதவும். ஒரு பெரிய பிசினஸ் மேனுக்கு அது முதலீடு. வார்த்தை ஒண்ணுதான், ஆனா ஒவ்வொருத்தரோட புரிதலோட ஆழமும் வேற வேற இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ஞானத்தை பத்தின புரிதலும்.
சரி, புரிதலோட ஆழம் மட்டும் போடாது. இந்த ஞானத்தை நம்ம பெறணும்னா நமக்குன்னு சில அடிப்படை தகுதிகள் இருக்கணும்னு கீதை சொல்லுது. இந்த ஞானத்தை அடையறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட சில விஷயங்கள் இருக்கவே கூடாது. அதாவது தேவையில்லாத ஆசை, கோபம், வெறுப்பு, பேராசை, திமிரு, பொறாமை, இதெல்லாம் ஒரு அழுக்கு படிஞ்ச கண்ணாடி மாதிரி. அது நம்ம மனசுல இருந்தா உண்மையை தெளிவா பார்க்கவே முடியாது. சோ இதையெல்லாம் தாண்டி வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த குணங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டியும் நம்ம அன்றாட வாழ்க்கையில சில தடைகள் இருக்கு. ஏன் நிறைய பேரால இந்த ஞானத்தை அடைய முடியறதில்ல? வாங்க பார்க்கலாம்.
முதலாவது, இந்த உலகம் நம்ம கவனத்தை எப்ப பார்த்தாலும் செதறடிச்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, கடவுளையெல்லாம் புரிஞ்சுக்க முடியாதுப்பான்னு ஒரு தப்பான நம்பிக்கை. அப்புறம் நம்மளோட ஈகோவை, அதாவது நான்கிற அகந்தைய விட்டு கொடுக்க பயம். இதுக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்னே பலருக்கு புரியறதில்ல. எல்லாத்துக்கும் மேல இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஒரு சரியான குருவை ஏத்துக்காம இருக்கிறது. இப்படி நிறைய தடைகள்.
பாருங்க, உலகத்துல எந்த ஒரு படிப்பையும் காசு கொடுத்தோ இல்ல வேற ஏதாவது அறிவை கொடுத்தோ வாங்கிரலாம். ஆனா இந்த தெய்வீக ஞானம், அதுக்கு காசு செல்லாது. அறிவை பரிமாறிக்கிறதும் நடக்காது. பணிவோட ஒரு ஞானிக்கு சேவை செய்யறது மட்டும்தான் ஒரே வழி. இதுதான் கீதை காட்டுற ஒரு தனித்துவமான பாதை.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த தடைகளை எல்லாம் ஒருத்தர் தாண்டிட்டாருன்னு வச்சுப்போம். அவருக்கு என்ன கிடைக்கும்? இந்த பயணத்தோட கடைசியில காத்திருக்கிற பரிசு என்ன?
கீதை என்ன சொல்லுதுன்னா, இந்த ஞானம் இருக்கே, அதுதான் எல்லா அறிவிலும் சிறந்தது, எல்லா ரகசியத்திலும் உயர்ந்தது, ரொம்ப புனிதமானது. இதை பின்பற்றுவது ரொம்ப சுலபம், இதுக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லுது. இதுவே ஒரு பெரிய பரிசு இல்லையா?
இந்த ஞானத்தை அடையறவங்களுக்கு வாழ்க்கையே தலைகீழா மாத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு நன்மைகள் கிடைக்கும்னு கிருஷ்ணர் கேரண்டி கொடுக்கறார்.
ஒன்னு, சந்தோஷமான வாழ்க்கை. அதாவது துக்கத்துக்கே இடம் இருக்காது. உங்க வாழ்க்கை ஒரு தீம் பார்க்ல பிக்னிக் போற மாதிரி ஜாலியா மாறிடும். ரெண்டாவது, நேரடியான அனுபவம். கடவுள் இருக்காரா இல்லையான்னு நம்புறத விட்டுட்டு அவரை நேரடியாவே உணர்ற ஒரு நிலை.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம். இப்போ நீங்க ஊட்டிக்கு போறத பத்தி ஒரு டிராவல் புக்ல படிக்கிறீங்க, அது ஒரு வகை அறிவு. ஆனா நீங்களே நேரா ஊட்டிக்கு போய் அந்த குளிர அனுபவிக்கிறீங்க இல்லையா, அது வேற லெவல் அனுபவம். இந்த ஞானமும் அப்படிதான். கடவுளை பத்தி படிக்கிறத விட்டுட்டு அவரை நேரடியாவே அனுபவிக்க வைப்போம்.
ஆனா கடைசியா கிருஷ்ணர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். இந்த போதனை மேல நம்பிக்கை இல்லைன்னா பிறப்பு இறப்புங்கிற இந்த சுழற்சியிலே மாட்டி என்ன அடைய முடியாம தவிச்சிட்டே இருப்பாங்கன்னு சொல்றார். அப்போ நம்பிக்கை தான் முதல் படி. இப்போ ஒரு கேள்வி வருது. இந்த பாதை பின்பற்றுவதற்கு ரொம்ப எளிதானதுன்னு கீதையே சொல்லுது. அப்படி இருந்தும் நம்மால ஏன் முடியல? அப்போ ஒருவேளை உண்மையான தடைகள் வெளியே இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க.